இந்திய தேசம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான மிசோரம் முதல் முறையாக ரயில் சேவையை பெற இருக்கின்றது. சுமார் பத்து ஆண்டு கால கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அடர்ந்த வனப்பகுதிகளுக்கு இடையேயும் கடுமையான பள்ளத்தாக்குகளுக்கு இடையேயும் அமைக்கப்பட்டுள்ள அசாம் மற்றும் மிசோரம் மாநிலங்களை இணைக்கக்கூடிய ரயில் பாதை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக திறக்கப்பட இருக்கின்றது. வடகிழக்கு மாநிலங்களுடைய வளர்ச்சியை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பைராபி சாய்ராங் வழித்தடம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக திறக்கப்பட இருக்கிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால். இந்த வழித்தடத்தோட திறப்பிற்கும் தமிழகத்திற்கும் ஒரு இணைப்பு இருக்கின்றது. என்றால் மிசோரத்திற்கும் தமிழகத்திற்கும் இடையேயான ஒரு இணைப்பு பல ஆண்டுகளாகவே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. புதிதாக திறக்கப்பட இருக்கும் இந்த பைராபி சாய்ராங் வழித்தடம் வடகிழக்கு மாநிலங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு ரயில் பாதை திட்டமாக இருக்க போகின்றது. இந்த திட்டத்தை வருங்காலத்தில் மியான்மர் வரைக்கும் நீட்டிப்பதற்கும் திட்டம் இருக்குது. அதை அனைத்தையும் பற்றி தான் விரிவாக நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வேயின் வரைபடத்தில் மிசோரம் மாநிலத்தின் தலைநகர் ஐஸ்வால் வருகின்ற செப்டம்பர் பதிமூன்று முதல் இணைய போகின்றது. ஆமாம், நாட்டின் பல்வேறு பகுதிகளை மிசோரம் மாநிலத்துடன் இணைக்கப்படக்கூடிய ஒரு ரயில் பாதை திட்டம் தான் பைராபி சாய்ராங் வழித்தடம். இந்த வழித்தடத்தை வருகின்ற செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி நமது நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப் போகிறார். நமது இந்திய தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல சுதந்திரம் பெற்றுச்சு. அன்று முதல் இன்று வரை சுமார் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக மிசோரம் மாநில மக்கள் ரயிலுக்காக காத்திருக்கின்றனர். அவர்களுடைய கனவு வருகின்ற செப்டம்பர் பதிமூன்று அன்று நிறைவேற இருக்கின்றது. எட்டாயிரத்தி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அஸ்ஸாம் மற்றும் மிசோரம் மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஐம்பத்தி ஓரு புள்ளி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட பைராபி சாய்ராங் வழித்தடம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக திறக்கப்பட இருக்கின்றது. சாய்ராங் என்பது ஐஸ்வால், அதாவது மிசோரம் மாநிலத்தின் தலைநகருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிதான். இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் திட்டமிடப்பட்ட இந்த ரயில் பாதை திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு துவங்கப்பட்டது. பணிகள் துவங்கப்பட்டு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்த வழித்தடத்தில் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு திறக்கப்பட இருக்கின்றது. பத்து ஆண்டு கால கடுமையான போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த வழித்தடம் முழுமையாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. பைராபியிலிருந்து சாய்ராங் வரை செல்லக்கூடிய இந்த ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வழித்தடத்துல ஹார்டோக்கி மற்றும் சாய்ராங் நிலையங்களுக்கு இடையே இந்த வழித்தடத்தை அமைப்பதற்கு தான் மிகப்பெரிய ஒரு சவால் இருந்திருக்கின்றது. மிகப்பெரிய மலைப்பகுதிகள், கடுமையான பள்ளத்தாக்கு, அடர்ந்த வனப்பகுதி மற்றும் பருவமழை காலம் என பல சவால்களை கடந்துதான் இந்த ரயில் பாதை முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் ஒரு என்ஜினியரிங் மார்வல் என்றுதான் இந்த வழித்தடத்தையும் கூற முடியும். இந்த வழித்தடத்தில் பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு சுமார் நாற்பத்தி எட்டு சுரங்க பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் ஐம்பத்தி ஐந்து உயரமான ரயில்வே பாலங்களும் எண்பத்தி ஏழு சிறிய ரயில்வே பாலங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்துல ஒரு பாலம் மட்டும் சுமார் நூற்றி பதினான்கு மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குதுப் மினாரை விட நாற்பத்தி இரண்டு மீட்டர் உயரமாக இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த வழித்தடத்தில் மட்டும் ஐந்து பெரிய பாலங்கள் சுமார் எழுபது மீட்டர் உயரத்தில் கட்டப்பட்டிருக்குது. இப்போது வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மிசோரம் செல்வதற்கு சில்சார் வரை ரயில் மூலமாக சென்று அங்கிருந்து சாலை மார்க்கமாக மட்டுமே மற்றும் விமான போக்குவரத்தின் மூலமாக மட்டுமே இந்த மிசோரம் மாநிலத்தை அடைய வேண்டும் என்கிற ஒரு நிலையானது இருந்து வருகின்றது. இதில் சாலை வழி போக்குவரத்து என்பது மிகவும் சவாலான ஒன்றுதான். அவ்வப்போது ஏற்படக்கூடிய நிலச்சரிவுகள் மற்றும் பருவநிலை மாற்றம் உள்ளிட்டவற்றை சவால் நிறைந்த ஒரு பகுதி தான் இந்த மிசோரம் மாநில பகுதி. தற்போது இந்த புதிய ரயில் பாதை திறக்கப்படும் பொழுது அசாம் மாநிலத்தின் கவுஹாத்தியிலிருந்து ஐஸ்வால் இடையேயான பயண தூரம் பன்னிரண்டு மணி நேரமாக குறைய போகின்றது. இந்த ரயில் பாதை மூலமாக ரயில்கள் இயங்கும் பொழுது பைராபி மற்றும் சாய்ராங் இடையே வழித்தடத்தில் மொத்தமாக மூன்று ரயில் நிலையங்கள் இருக்கின்றது. நார்த் ஈஸ்ட் பிரண்டியர் ரயில்வே என்று அழைக்கப்படக்கூடிய ரயில்வே மண்டலம் தான் இந்த வழித்தடத்தை அமைச்சிருக்கிறாங்க. இந்த வழித்தடத்துடைய திறப்பின் மூலமாக மிசோரம் மாநிலத்துடைய சுற்றுலாவும் மேம்பட இருக்கின்றது மற்றும் மிசோரம் மாநில மக்களுடைய மருத்துவம், கல்வி மற்றும் வேலை சார்ந்த பல்வேறு பணிகளுக்கு வெளி மாநிலங்களுக்கு சென்று வருவதற்கும் இந்த ரயில் பாதை மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகிறது. தற்போது ஐஸ்வாலிலிருந்து கவுஹாத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும் அகர்தலா முன்னூற்றி அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கின்றது. இந்த ஐஸ்வாலிலிருந்து மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம் என்றால் அது சில்சார் ரயில் நிலையம் மட்டுமே. தற்போது இந்த பைராபி என்கிற ரயில் நிலையம் வரைக்கும் ஏற்கனவே ரயில் போக்குவரத்து நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு பேசஞ்சர் ரயில் மட்டும் இந்த பைராபியில் புறப்பட்டு சில்சார் வரைக்கும் போயிட்டு இருக்குது. இந்த பைராபியிலிருந்து சாய்ராங் வரை உள்ள பகுதி தான் மிகப்பெரிய பள்ளத்தாக்குகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய மலை பிரதேச பகுதியாகும். இந்த புதிய ரயில் வழித்தடத்துடைய திறப்பு என்பது இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையேயான ஒரு ரயில் தொடர்பையும் ஏற்படுத்த போகின்றது. ஆமாம், இந்த பைராபி சாய்ராங் வழித்தடத்தை மியான்மர் வரை நீட்டிப்பதற்கும் ஒரு திட்டமானது இந்திய ரயில்வே கிட்ட இருக்குது. அதுதான் இந்தியா மற்றும் மியான்மர் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையேயான கல்லடன் மல்டி மாடல் ப்ராஜெக்ட் திட்டம். கப்பல் மற்றும் சாலை மூலமாக வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கக்கூடிய இந்த திட்டத்தின் கீழே தான் இந்திய ரயில்வேயும் தன்னுடைய ரயில் பாதையையும் இங்கு அமைப்பதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தினுடைய முக்கியமான குறிக்கோளை கொல்கத்தா துறைமுகத்திலிருந்து மியான்மரின் சிட்வி துறைமுகம் வரை சரக்குகளை கப்பல் மூலமாக கொண்டு சென்று அங்கிருந்து கலடன் ஆற்றின் மூலமாக கியாக்டாவ் என்கிற பகுதி வரை ஆற்றின் மூலமாக கப்பல்களை கொண்டு சென்று அங்கிருந்து சாலை மார்க்கமாக வடகிழக்கு மாநிலங்களுக்கு சரக்கு பொருட்களை கொண்டு செல்வதுதான் இந்த திட்டத்துடைய முக்கியமான குறிக்கோளே. வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இப்போது வரைக்குமே எந்த ஒரு துறைமுகமே கிடையாது. மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களுக்கு இன்று வரை ஒரு துறைமுகம் இருந்திருந்தால் அம்மாநிலத்துடைய வளர்ச்சியை யாரும் தடுத்திருக்க முடியாது. சுற்றிலும் மலைப்பகுதி, நடுவில் அந்த மாநிலங்கள் அமைந்திருக்கின்றது. ஒரு பக்கம் மியான்மர், மற்றொரு பக்கம் பங்களாதேஷ். இந்த இரு நாடுகளில் இருக்கக்கூடிய கடல் வழி போக்குவரத்தை மேம்படுத்தினால் மட்டுமே வடகிழக்கு மாநிலங்களுக்கான ஒரு போக்குவரத்தை மேம்படுத்த முடியும். இந்த திட்டத்தின் கீழே ஏற்கனவே ஐஸ்வால இருந்து பாத்தீங்கன்னா சாலை வழி போக்குவரத்து எல்லாம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் நடந்துட்டு இருக்குது. இந்த திட்டத்தில் ரயில் வழி போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. சாய்ராங் முதல் மிசோரம் மாநிலத்தின் கடைசி எல்லை பகுதியான சோரின்புய் வரை இந்த வழித்தடத்தை நீட்டிப்பு செய்வதற்கு இந்திய ரயில்வே திட்டமிட்டிருக்கின்றது. அதற்கான ஆய்வுகளையும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழுல முடிச்சிட்டாங்க. இந்த ஜோரின்போய் அப்படிங்கிற பகுதியை தாண்டிட்டா மியான்மர் நாடு வந்துரும். ஜோரின்போயுடன் இந்த வழித்தடத்தை நிறுத்தாமல் ஜோரின்போயிலிருந்து மியான்மர் நாட்டின் கியாக்டவ் என்கிற பகுதி வரைக்கும் ரயில் பாதை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க இந்திய ரயில்வே. அந்த கியாக்டவ் என்கிற பகுதியிலிருந்து சிட்வி துறைமுகம் வரைக்கும் ஏற்கனவே ரயில் பாதை இருக்கின்றது. அது கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றிலே அமைக்கப்பட்டு சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரயில் சேவைகளும் இயங்குகிறது. தற்போது சாய்ராங் வரை செல்லக்கூடிய இந்த ரயில் பாதை வரும் காலங்களில் மியான்மர் நாட்டின் சிட்வி துறைமுகம் வரை செல்ல இருக்கின்றது.
இந்த கல்லடன் மல்டி மாடல் ப்ராஜெக்ட் திட்டத்தின் மூலமாக கொல்கத்தா மற்றும் ஐஸ்வால், அதாவது மிசோரம் மாநிலத்தின் தலைநகரான ஐஸ்வால் இடையேயான தூரம் என்பது எழுநூறு கிலோமீட்டர் தூரம் வரை குறைய இருக்கின்றது. அதில் ரயில் சேவைகளும் துவங்கப்படும் பொழுது அது அதிக அளவில் குறையும். வங்கதேசம் மற்றும் இந்தியா இடையான நட்புறவு என்பது அந்த அளவிற்கு கிடையாது. அதே நேரத்தில் இந்தியா மற்றும் மியான்மர் இடையான நட்புறவு என்பது அதிக அளவில் இருக்கின்றது. இதனை மையமாக வைத்துதான் மத்திய அரசு சிட்வி துறைமுகத்தை மையமாக வைத்து வடகிழக்கு மாநிலங்களின் மேம்பாட்டு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. தற்போது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்தியாவின் சிக்கன் நெக் என்று அழைக்கப்படும் சிலிகுரி காரிடார் வழியாக மட்டுமே செல்ல வேண்டும். இந்த ஒரு பகுதியை பயன்படுத்தி மட்டுமே வடகிழக்கு மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலையானது இருந்து வருகின்றது. அங்கிருந்து ஏதாவது பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும் என்றாலும் கொல்கத்தா உள்ளிட்ட பல்வேறு துறைமுகங்களுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு நிலைதான் இருக்கின்றது. எனவே வடகிழக்கு மாநிலங்களுடைய வளர்ச்சி என்பது இந்த ரயில் பாதை மூலமாக அதிக அளவில் கிடைக்கப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மத்திய அரசு வடகிழக்கு மாநிலங்களை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை தொடர்ந்து அறிமுகப்படுத்திட்டே இருக்காங்க. அதுல ரயில்வே திட்டங்களும் ஒன்று. அதில் ஒன்றுதான் மிசோரம் மாநிலம். மிசோரம் மாநிலத்தின் தலைநகரான ஐஸ்வால் தற்போது ரயில்வே மேப்பில் இணைந்திருக்கின்றது. வரும் காலகட்டங்களில் இந்த திட்டம் சாய்ராங்குடன் நிற்காமல் மியான்மரின் சிட்வி துறைமுகம் வரை செல்ல போகின்றது. இதெல்லாம் எதிர்பார்த்தாலே வடகிழக்கு மாநிலங்களுடைய வளர்ச்சி என்பது அதிக அளவில் இருக்க போகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. என்றால் மத்திய அரசு அந்த அளவிற்கு இந்த திட்டத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கலடன் மல்டி மாடல் ப்ராஜெக்ட் திட்டத்தை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள முடிக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த திட்டம் முடிக்கப்படும் பொழுது முதற்கட்டமாக கப்பல் மற்றும் சாலை வழி போக்குவரத்தின் மூலமாக சரக்கு பொருட்கள் கையாளுவது நடைபெறும். அதன் பிறகு ரயில் பாதை அமைக்கக்கூடிய பணிகள் எல்லாமே இரு நாடுகளும் ஒன்றிணைந்து முடிவு செய்வாங்க. இதற்கான சர்வே எல்லாமே ஏற்கனவே முடிச்சிட்டாங்க. ஃபைனல் லொகேஷன் சர்வே எடுக்கிறதுக்கான பணிகளுமே போயிட்டு இருக்குது. இந்தியாவின் அதிசயங்களில் ஒன்றான பாம்பன் ரயில்வே பாலம், செனா பாலம், அஞ்சிகாத் பாலம் உள்ளிட்ட பாலங்கள் உள்ளிட்ட வரிசைகள்ல தற்போது இந்திய ரயில்வேயின் மிசோரம் மாநிலத்துடன் இந்த வழித்தடமும் இணைந்திருக்கின்றது. ஒரு பொறியியல் அதிசயமாக இந்த பைராபி சாய்ராங் வழித்தடம் கருதப்படுகின்றது. ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வழித்தடத்தை வருகின்ற செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்க இருக்கிறார். மிசோரம் மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு நல்ல நட்புறவு இருக்கின்றது. மிசோரம் மாநிலத்திலிருந்து ஏராளமான பயணிகள் நமது தமிழகத்தின் சென்னை மற்றும் வேலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வருகை புரிகின்றனர். மிசோரம் மாநிலத்திலிருந்து அதிக அளவிலான பயணிகள் மருத்துவத்திற்காக நமது தமிழ்நாட்டிற்கு வருகை புரிகின்றனர். குறிப்பாக நம்ம வேலூர்ல இருக்க சிஎம்சி மருத்துவமனைக்கு ஏராளமான நோயாளிகள் மிசோரம் மாநிலத்திலிருந்து அவ்வப்போது வருகை புரிகின்றனர். அவர்களுக்கெல்லாம் தற்போது இருக்கக்கூடிய ஒரே ஒரு வசதி என்றால் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரயில் நிலையமான சில்சார் ரயில் நிலையம். சில்சார்லிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ரயிலும், சில்சார்லிருந்து திருவனந்தபுரத்துக்கு ஒரு ரயிலும் என இரண்டு ரயில்கள் சென்னை வேலூர் வழியாக இயக்கப்படுகின்றது. இந்த இரண்டு ரயில்களை பயன்படுத்தி தான் அவர்கள் அங்கிருந்து வர வேண்டும். இல்லை என்றால் விமான போக்குவரத்து மூலமாக மட்டுமே மிசோரத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும். எனவே இந்த வழித்தடம் திறக்கப்படும் பொழுது இந்த ஐஸ்வால் மாநிலத்தின் சாய்ராங்கிலிருந்து தமிழக பகுதிகளை இணைக்கும் வகையில் ரயில் சேவை இயக்க வேண்டும் என அங்கு வாழக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த வழித்தடம் திறக்கப்படும் பொழுது தமிழகத்திற்கு ஒரு ரயிலை இந்த பகுதியிலிருந்து இயக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஆனால் சாய்ராங்கில் பார்த்தீங்கன்னா பிட்லைன் போன்ற வசதிகள் எதுவுமே கிடையாது. மேபி அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணி இங்கிருந்து ஆப்ரேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அதிக அளவிலான ஆப்ரேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அதிக அளவிலான பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்திய தேசம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிசோரம் மாநிலம் இந்திய ரயில்வேயின் வரைபடத்தில் இணைந்திருக்கின்றது. வருகின்ற செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட உள்ளது. இதனை பற்றி தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.